வந்து அல்டிமேட் வேர்ல்ட் ரெக்கார்ட் உலக சாதனை நிறுவனத்திலிருந்து டாக்டர் முகமது ஷஃபீர். இப்போது நம்மளுடைய காவல்துறை, போக்குவரத்து காவல்துறை மற்றும் டேலண்ட் ஸ்கூல் ஆஃப் ஸ்கில் இணைந்து நடத்தும் அல்டிமேட் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ் சார்பாக நடக்கப்பட்ட நிகழ்ச்சியில் நம்மளுடைய V. ஆருஷ்வம்சி 5 வயது மாணவன் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு முன்னிட்டு உலக சாதனை நிகழ்வில் தொடர்ந்து கராட்டேல பஞ்சஸ் வித் கிக்ஸ் நான் ஸ்டாப்பாக 15 நிமிடம் தொடர்ந்து செஞ்சு 2240 பஞ்சஸும் 1120 கிக்ஸும் தொடர்ந்து செஞ்சுருக்காங்க. 15 நிமிடத்துக்குள்ளே இந்த ஷெடியூலை வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க நம்மளுடைய V. ஆருஷ் 5 வயது மாணவன். இது நம்ம எதுக்காக செய்தாங்க அப்படின்னா, விழிப்புணர்வாக இருக்கணும். நம்ம வந்து வெளியில் பாதுகாப்பாக போகும்போது ஹெல்மெட் அணியணும், சேஃப்டி ப்ரிகாஷன் இருக்கணும். நம்ம அந்த பஸ்ஸிலலாம் போகும்போது படிக்கட்டில் நின்று போகக்கூடாது, ஒரு ட்ரங்க் அண்ட் டிரைவு அது போல் செய்யக்கூடாது. இது போல் பல விதத்தில் மக்களோட உயிர் ஒரு பாதுகாப்பு விழிப்புணர்வாக நினச்சி 5 வயது மாணவன் தொடர்ந்து கராட்டே பஞ்சஸ் வித் கிக்ஸை வந்து 15 நிமிடம் தொடர்ந்து செஞ்சு சாதனை புரிஞ்சிருக்காங்க.
இன்னைக்கு என்ன பண்ணீங்க?
பஞ்சு கிக்கு பண்ண போகிறேன்.
15 மினிட்ஸ் பண்ணேன் சார்.
15 மினிட்ஸ் பண்ண போகிறேன். கராத்தே வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ண போகிறேன்.
ரெக்கார்ட் பண்ணும்போது என்னமோ சொன்னீங்களே, என்னென்ன சொன்னீங்க?
கேப்பு போட்டு வந்து விட்டு தலைக்காசும் ஒரு காசும்.
இது நம்ம pattukkottai Life YouTube channel. நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? இப்பவே பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயும் ஷேர் பண்ணுங்க.